செய்திகள் சென்னை பூந்தமல்லி போரூர் இடையே மெட்ரோ ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் ஆசிரியர்கள் ஊழியர்கள் மீதான போக்சோ வழக்கில் குற்றம் நிரூபணமானால் கல்விச் சான்றிதழ் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை திருவெற்றியூர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே பதினான்கு கோடியில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மருத்துவ வசதிகளை மேம்படுத்த பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று விஜய் வசந்த் எம்பி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் பாடல்கள் உரிமை தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிப்பதற்காக உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் ஆஜரானார் தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்தார் புதிய வருமான வரி மசோதாவில் இருபத்தி மூன்று அத்தியாகங்களும் பதினாறு அட்டவணைகளும் இடம்பெற்றுள்ளன முதலமைச்சர் மு க அவர்கள் சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளை நேரில் பார்வையிட்டார் கோவை மதுரை நகரங்களுக்கான மெட்ரோ ஒப்புதலையும் விரைந்து ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார் சென்னை குரோம்பேட்டையில் போக்குவரத்து கழக ஊழியர்களுடன் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் தமிழகத்தில் பாலப் பணிகளை கவனிக்க பாலம் கண்காணிப்பு குழுமம் என்ற தனிப்பிரிவு உருவாக்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் இஸ்ரோ விஞ்ஞானி வீர முத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக நியமித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அம்பத்தூரில் எட்டு கோடியில் திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் சென்னை வலசர்வாக்கத்தில் டாக்டர் மணமல்லி அன்பழகம் அறக்கட்டளை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பேராசிரியர் அரங்கத்தை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்தார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மாமல்லபுரம் திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது பிரான்சில் உள்ள மெஸ்லி நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய தூதரகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னை குமிடிப்பூண்டி தடத்தில் இன்று இருபத்தி ஐந்து புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை கலைஞர் நூற்றாண்டு அரங்கில் இரண்டாவது நாளாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது கோடையில் வெப்ப அலையினை எதிர்கொள்ள மாநில அளவில் செயல்திட்டம் தயாரிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க ஆறு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தேர்தல் புகார் தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார் சிவராத்திரியை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரை சாமி தரிசனம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சாத்தூர் அருகே குமாரலிங்கபுரத்தில் கனிமவள கொள்கை விவகாரத்தில் நான்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர் தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு நிதியுதவி கோரி அமைச்சர் பூபேந்தர் யாதவ் அவர்களிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கோரிக்கை மனு வழங்கியுள்ளார் திருவண்ணாமலையில் தை மாத பௌர்ணமியையொட்டி இரண்டாவது நாளாக நேற்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர் பாதுகாப்பற்ற சூழலில் இருந்தாலும் மாணவர்கள் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது ஆயிரத்தி நூத்தி பதினாறு பேர் அமர்ந்தும் மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் நின்று செல்லும் வகையில் ஏசி வசதியுடன் கூடிய புறநகர் ரயில் தயாரிக்கப்பட்டுள்ளது நெடுஞ்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கண்ணாடி மாளிகைகள் சீரமைப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளது பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் ஒன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மக்கள் புத்தகங்கள் வாங்கினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சதரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் தை மாத பௌர்ணமியை ஒட்டி நேற்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது செய்யாறு குற்றவியல் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆஜரானார் அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார் உலகின் சிறந்த நூறு மருத்துவக் கல்லூரிகளின் பட்டியலில் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி அறுபதாவது இடத்தை பிடித்துள்ளது வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை தொடங்கி வைக்க உள்ளார் தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் சுவாமி கோவில்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நேற்று நடைபெற்றது நுங்கம்பாக்கத்தில் காந்தார் நகர் முதன்மை சாலைக்கு பாலசுப்பிரமணியன் சாலை என்று பெயர் வைத்த பலகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டெலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் திருவேற்காடு பருத்திப்பட்டு இடையே கூவம் ஆற்றின் குறுக்கே பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் மற்றும் சாமுநாசர் ஆகியோர் திறந்து வைத்துள்ளனர் சென்னை மாநகராட்சி மூலம் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பெசன்ட் நகர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான நடபதியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்தி ஒன்பது புதிய வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது காஜா புயலால் பாதிக்கப்பட்டு இழப்பீடு கிடைக்கப்படாதவர்கள் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது வார விடுமுறை நாட்களில் ஒட்டி பதினான்கு பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது ஒன்றிய அரசின் சமக்ரா சிகிச்சா திட்டத்தின் முதல் தவணை கூட வழங்கவில்லை என்று கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மதுரை மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது தஞ்சை அரசு பள்ளியில் மயங்கி விழுந்து உயிரிழந்த ஏழாம் வகுப்பு மாணவியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் குடிநீர் பிரதான குழாய் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் ஐந்து மண்டலங்களில் பதினான்காம் தேதி குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு பயணமாக பிரான்ஸ் சென்றிருந்த நிலையில் அங்கிருந்து இன்று அமெரிக்கா செல்கிறார் பழனி தைப்பூச தேரோட்டத்தை முன்னிட்டு நேற்று ஐந்து லட்சம் பக்தர்கள் தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் பனிரெண்டு குழந்தைகள் பிறந்துள்ளனர் ஆறுநூறு தாள்தள மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரியுள்ளது போக்குவரத்து கழகம் வடலூர் சக்திய ஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச திருவிழாவையொட்டி ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்